இருக்கிறேன். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைத்துக்கொள், உன்னை சங்கமமாக்கு, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, பிரிவில்லை எங்கும் பேதமில்லை, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்பார் பாவேந்தன். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. அன்றைக்கு உணவிற்காக இதெல்லாம் செய்யும் நினைச்சவங்க நம் முன்னோர்கள். அந்த கனவை இன்று நனவாக்கி கொண்டிருப்பவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். நீரும் சோறு முக்கியம். அந்த உணவை உற்பத்தி செய்து தருகின்ற விவசாயி இன்றைக்கு இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதி முழுவதும் எப்பாடுபட்டு கொண்டுட்டு இருக்காங்கிறது இன்றைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கிற திமுகவுக்கு தெரியவே தெரியாது. அவ்வளவு வேதனையில் இருக்கான். எங்க பார்த்தாலும் விவசாய விவசாயிகளா இருக்காங்க, வேதனையோட தான் நின்றுட்டு இருக்காங்க. அது ஆடு மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு கிடக்குறாங்க. அதை பற்றியெல்லாம் இவருக்கு கவலை இல்லை. ஆனா என்ன, இவங்களுக்கு எப்போ இடைத்தேர்தல் வந்தாலும் ஆளும் கட்சி தான் வெல்ல வேண்டும் என்ற அந்த சிந்தனையில தான் எவ்வளவு நாளும் காசை கொடுக்கலாங்கிறாங்க. இப்ப பதினைந்தாயிரம் வரைக்கும் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. குறைவா கொடுத்தா வாங்கிடாதீங்க, சண்டை போடுங்க, இல்ல கூட வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து கேளுங்க, வேற வழியே இல்லை, என்ன பண்ணது தெரியல. இதுதான் உண்மை. ஏன்னா நிறைய பக்கம் பதினஞ்சாயிரம் உறுதிப்படுத்தி கொடுத்துட்டாங்க. தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்றான் புரட்சியாளன் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு சாதியை பார்த்து பார்த்து சாதிய தமிழர்கள் இல்லாமல் பிரித்து கொண்டிருக்கின்ற திராவிடத்திலிருந்து மாற்றி சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள் என்று மாற்றாகத்தான் Naam Tamilar கட்சி உருவாகியிருக்கு. சாதி கடந்து மதம் கடந்து தமிழன் என்ற பெருமை மிகு இடத்தின் அடையாளத்தோடு நாம் நிக்கிறோம்னா அதுக்கு ஒரே ஒரு கட்சி இன்னைக்கு இருக்குது அப்படின்னா Naam Tamilar கட்சி தான், வேற வழியே இல்லை. இதோ இன்னைக்கு இங்க பெண்கள் இங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. உண்மையிலுமே இந்த பழைய கருவாச்சி பகுதி இருக்கு பாத்தீங்களா, இது பெண்களை பெருமையாக போற்றிய மண். இது வரலாற்றிலே பதிவிருக்கிறது. அதே போல ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த மண். இங்க வந்து தேவையில்லாம யாரையும் அவமதித்தது கூட கிடையாது. அப்படிப்பட்ட உன்னதமான சான்றோர்கள் வாழ்ந்த பகுதி இந்த மண். இந்த பகுதியில நீங்க வாழ்றீங்கன்னா பெருமைக்குரியவர்கள். இப்போவும் சொல்றேன், அதனால நீங்க வந்து சிந்திச்சு வாக்களிங்க. அந்த மீன் மீண்டெடுக்கணும், மீட்டெடுக்கணும், மெய்யில மீட்டெடுக்கணும், வரலாற்றை மீட்டெடுக்கணும்னா நீங்க சிந்திச்சு வாய்ப்பளிங்க. ஒரே ஒரு வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருப்பவங்க தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றி எளியவர்கள், படித்தவர்களை இந்த மண்ணில் ஒரு புதிய அரசியலை உருவாக்க முடியும் என்று அண்ணன் களத்தில் நிறுத்தியிருக்காரு. அதுவும் படித்த பெண், தைரியமான பெண், இங்க இருக்கக்கூடிய சிக்கலை, மண்ணின் சிக்கலை, மக்களுடைய தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய உங்களுடைய மகள், அன்பு மகள் மருத்துவர் அபிநயாவை நிறுத்தியிருக்காங்க. அவங்க நினைச்சா மருத்துவம் பார்த்துட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அதைத்தான் நான் செய்ய வந்திருக்கேன்னு உங்களுடைய அன்பு மகள் இப்ப வந்திருக்காங்க. நீங்க அதை சிந்திச்சு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்துக்கு தாங்க. மக்களினுடைய வழியை வாங்கி நிற்கின்ற இந்த ஒளி வாங்கி தான் நமக்கான ஒரு வெற்றி சின்னமா இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, கள்ளக்குறிச்சி எல்லாருமே பேசினாங்க, தாய் போல் தமிழ்நாட்டை காக்க வேண்டியவனை நாய் போல தெருவுல கடத்தினது காரணம் யாருன்னு யோசிங்க. தன்னுடைய சேய்களுக்கு தமிழ் பண்பாட்டை கற்றுக் கொடுக்க வேண்டியவனை தெருவுல வீழ்த்தது யாரு? சாராயம் கொடுத்து சாகடிச்சது யாரு? இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு தாலி அறுத்து நிக்கிறாங்க என்னுடைய தாய்மார்கள். இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலகத்திலே அறிவார்ந்த இனம் நம்முடைய தமிழன் தான். அப்படிப்பட்ட அவனை வந்து இப்படி சிதைத்து கூறுகளாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற உளவியலாக சாராயத்தை கொடுத்து சாகடிச்சு அறிவில்லாம போகணும்னு செஞ்சுட்டு இருக்குது இந்த திராவிடம். அப்ப நீங்க வந்து இன்னும் அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்தி நின்று திராவிடத்துக்கு அருமையாக போறீங்களா? இல்ல தமிழன் என்ற பெருமை மிகு இனத்தின் அடையாளத்தோடு அந்த ஒற்றை விரலை போய் வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் இரண்டில் இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்துக்கு போட போறீங்களா அப்படிங்கிறது நீங்க தான் சிந்திக்கணும். என் அன்புக்குரிய பெற்றோர்கள், பெண்கள் இருக்கீங்க. இன்றைக்கு சாராய கடைகள் முழுமையாக மூடப்படணும். சாராய கடைகள் மட்டுமல்ல, விவசாயம் வந்து இன்னும் மேம்படுத்தப்படணும். விவசாயிகளுக்கான அனைத்து சலுகைகளும் கொடுக்கப்படணும். இதையெல்லாம் செய்கின்ற ஒரே கட்சி அப்படின்னா அது Naam Tamilar கட்சி தான். விவசாயம் காக்கப்பட, நெசவாளர்கள் காக்கப்பட, இந்த மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்பட, இந்த மண்ணில் இந்த மண் சார்ந்த தொழிற்சாலைகள் உற்பத்தி செய்து இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திட, அது மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனையோ திட்டங்கள் இருக்கு, அதையெல்லாம் நிறைவேற்றிட ஒரே வாய்ப்பு உங்களுடைய மகளுக்கு கொடுங்க. நான் இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சட்டமன்றத்துல முதல் முதல் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒரு பத்து நிமிடம் கன்னி பேச்சுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க, அது சிறப்பு மிக்கது. அடுத்த தடவை தேர்ந்தெடுத்தாலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பேச்சு பேரறிஞர் அண்ணா இன்னைக்கு அண்ணாவை தூக்கிட்டு இருக்காங்க பாத்தியா, அவர் நினைச்சதையெல்லாம் இவங்க எதுவுமே செய்யறது இல்ல. அந்த அண்ணாவையினுடைய பேச்சு சிறப்பு மிக்கது. அவர் வந்து தமிழ் தேசிய இன விடுதலைக்கான கூறுகளை அங்க பேசியிருப்பார். அதே போல இன்றைக்கு இதுவரைக்கும் பேசினவங்க எப்படி பேசினாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு முறை உங்களுடைய மகள் அண்ணன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்தால் அந்த வாய்ப்பு தமிழ்நாட்டினுடைய அந்த சட்டசபையிலே கொடுக்கப்படும். பத்து நிமிட கன்னி பேச்சு, அது இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கும். அந்த வெற்றியை நீங்கள் கொடுத்தால் இந்த விக்கிரவாண்டி மண்ணுக்கும் பெருமை, இந்த பழைய கருவாச்சி பகுதியுடைய மக்களுக்கு இன்னும் சிறப்பு பெற்ற பெருமை கிடைக்கும். நீங்க வாய்ப்பு தாங்க, நம்பிக்கையோடு நிக்கிறோம். நாங்க யாரோடும் எப்போதுமே கூட்டணி கிடையாது. மக்களையும் மண்ணையும் நம்பி நம்பி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்தில் நிற்கிறார். ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து வெல்ல வையுங்கள். உன்னுடைய நம்பிக்கையில் நீ தோற்காதவரை உன்னை ஒருவராலும் தோற்கடிக்க முடியாது என்கிறான் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அதே நம்பிக்கையை இந்த மண்ணின் மீது மக்களின் மீது கொண்டு நிற்கிறோம். உங்களுடைய அன்பு மகள் அண்ணன் சீமானுடைய தங்கைக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்துக்கு தந்து வெல்ல வைங்க. நன்றி. Naam Tamilar காலத்தினுடைய ஓட்டத்தில் உறுதியாக உங்களோடு தான் நிற்போம். உங்களை தவிர வேற வழியே இல்லை. நீங்கள் ஏமாற்றினாலும் மீண்டும் வந்து உங்களிடம் நிற்போம். ஒரு நாள் கட்டாயம் வெல்வோம். அன்று தமிழ் தேசிய இன விடுதலைக்கான ஒரு வெற்றி கிடைக்கும். நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.